स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे।
ஜீவன் முக்திய ஒரே ஒரு லைன்ல விளக்கணும்னா, living in utter insecurity is living enlightenment. முழுமையான பாதுகாப்பற்ற தன்மையில் வாழ்வதுதான் ஜீவன் முக்தி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாதுகாப்பற்ற தன்மையையே ஏற்றுக்கொள்வதன் மூலமாக அதுவே ஒரு பாதுகாப்பாக மாறிவிடும். நல்லா தெரிஞ்சுங்க, பாதுகாப்பை நீங்கள் எவ்வளவு தேடினாலும் பாதுகாப்பா இருக்காது. இப்ப என்ன, ஒரு வீடு கட்டிட்டா பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்களா? யாருக்கு தெரியும் வீடு எவ்வளவு நாள் நிற்கும்னு? இல்ல ஒரு பெரிய சொத்து குவிச்சிட்டோம்னா பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்களா? யாருக்கு தெரியும்? நாட்டுக்கு போறதுனா என்ன பண்ண முடியும்? உங்க கரன்சிக்கு வேல்யூ இல்லாம போயிடுமே. ஒருவேளை நாட்டு மேல போர் தொடுக்கப்பட்டா என்ன ஆகும்? உங்க கரன்சிக்கு வேல்யூ இல்லாம போயிடுமே. அப்ப என்ன பண்றது? எதுவுமே எப்பொழுதுமே பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பை தேடி சுற்றிய ஒரு மனிதனுடைய கதை இருக்கு. கல் செதுக்கிற சிற்பியாக இருந்தானா. அவனுக்கு என்னடா இது வாழ்க்கையே இப்படி மாறிடுச்சே, நமக்கு இந்த கல் செதுக்கியே செதுக்கியே வாழ்ந்துட்டு இருக்குமே, இதை விட பெட்டரான ஒரு வாழ்க்கைக்கு போக முடியாதா? பக்கத்துல அவன் வச்சிருந்த சாப்பாட்டை ஒரு எலி சாப்பிட்டு போயிருச்சான். என்னை விட இந்த எலி பாரு என்ன அருமையா இருக்கு அப்படின்னு நினைச்சான். பக்கத்துல ஒரு ரிஷி வந்தார் அந்த ஊருக்கு. அவர் போய் அந்த ரிஷியை பார்த்துட்டு, நான் இந்த எலியா மாறணும் அப்படின்னா. உடனே அந்த ரிஷி அப்படியே ஆகட்டும்னுறாரு. எலியா மாறிட்டு சுத்திக்கிட்டே இருந்தான். திடீர்னு ஒரு பூனை அவனை சாகடிக்க வந்துதான். ஓ, அப்ப எலியை விட பூனை தான் பெட்டர், நான் பூனையா மாறணும்னு நானா. ரிஷி அதுக்கும் சரின்னுட்டாராம். பூனையா மாறிட்டானாம். கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பூனையை நாய் விரட்டி வந்துதான். அப்ப இவன் பார்த்துட்டு, இல்ல, நாய் தான் பெட்டர் போல அப்படின்னு நாயா மாறணும், சரி நாயா போ அப்படின்ட்டாராம். அந்த நாயை ஒரு சிறுத்தை துரத்துச்சான். நல்லா போய் திரும்ப கேட்டானா, நான் சிறுத்தையா மாறணும்னு. சரி சிறுத்தையாவே மாறிப்போ அப்படின்னு. அந்த சிறுத்தைய ஒரு பாம்பு விரட்டுச்சான். நான் பாம்பா மாறணும் அப்படின்னா. உடனே ரிஷி அப்படியே ஆகட்டும்னுட்டார். பாம்பை ஒரு கழுகு துரத்துச்சான். இவன் நான் கழுகா மாறணும், சரி கழுகாவே மாறிட்டு போ. கழுக காத்து அலைக்கழிச்சுதான்.
அப்ப இவன் கேட்டானா, நான் காத்தா மாறணும் அப்படின்னு. சரி, காத்தா மாறிட்டு போ. காத்துக்கு அசையாம அந்த மலை நின்னுதான். இவன் போய் கேட்டானா, நான் மலையா மாறணும். சரி, மலையா மாறிட்டு போ. மலையை ஒரு சிற்பி செதுக்கிட்டு இருந்தானா. அட என்னையே செதுக்கிறானா இவன், நான் சிற்பியா மாறணும்னு கேட்டானா. சரி, சிற்பியாவே மாறி போனானா. செக்யூரிட்டியை தேடி போற வாழ்க்கை இப்படித்தான். செக்யூரிட்டியை தேடி போற வாழ்க்கை இப்படித்தான். எங்க கிளம்பி எங்க சுத்தி எங்க வரும்னு செக்யூரிட்டி நிறைய ஒண்ணு கிடையாது. செக்யூரிட்டி இருக்கிற இடம் ஒரே ஒரு இடம் இருக்கு, சுடுகாடு. போய் அங்க படுத்து மூடிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை பாருங்க. இந்த அப்கோர்ஸ் இந்த காலத்துல அதுவும் அதுவும் ப்ராப்ளம் தான். ரெண்டு வருஷம் கழிச்சு தோண்டி போட்டுறார்கள். செக்யூரிட்டி இருக்கிற ஒரே இடம் சுடுகாடு தான். அதுக்கு மேல இழப்பதற்கு ஒன்றுமில்லைன்ற இடமா இருக்கிற இடம் தான் சுடுகாடு தான் செக்யூரிட்டி இருக்கிற இடம். ஆனா அங்க போறதுக்கு யாரும் கட்டாயம் விரும்ப மாட்டோம். செக்யூரிட்டிக்கு போறதுக்கு அங்க விரும்ப மாட்டோம். அதாவது கப்பல் துறைமுகத்துல சேஃபா செக்யூர்டா இருக்கின்றது உண்மைதான். ஆனா துறைமுகத்திலே இருக்கிறதுக்காக அது கட்டப்படவில்லை. லைஃப்ல எப்பவோ ஒன்னு ரெண்டு இடத்துல பணத்தால இல்ல செக்யூரிட்டியோட இருக்கிற வாழ்க்கையில வாழ வேண்டியதான் தப்பு இல்ல. ஆனா அதுக்காகவே உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு அளிக்கப்படவில்லை. இன்ஸ்பிரேஷனும் இன்டென்சிட்டியும் எக்ஸைட்மெண்ட்டும் எப்பவுமே புதுசு புதுசா எக்ஸ்ப்ளோர் பண்ற அந்த இன்செக்யூரிட்டியில இருக்கிற மனிதர்களை சுற்றித்தான் இந்த குணங்கள் உயிரோடு இருக்கின்றன. வீரியலட்சுமி, தைரியலட்சுமி, இந்த லட்சுமி எல்லாம் உங்களை சுத்தி வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த லட்சுமியையும் நம்பாம செயல்ல இறங்கிக்கிட்டே இருக்கணும். எந்த லட்சுமியையும் நம்பாம காளியை போல வாழ்ந்தீர்களானால் இன்செக்யூரிட்டியிலேயே தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறது, கண்டினியூவஸா பாதுகாப்பற்ற தன்மையிலேயே இயங்குவது, பாதுகாப்பற்ற தன்மையினாலேயே உங்கள் உடல் மனம் இரண்டையும் புடம்போடுவது. எப்போ நீங்க கம்ஃபர்டபுளா உங்க லைஃப்ல ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே லைஃபை உடைச்சு அடுத்த புது ஊருக்கு போயிடணும், புது வேலைக்கு போகணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு நாள் வரைக்கும் இந்த பாதுகாப்பற்ற தன்மையிலேயே நீங்க இயங்குறீங்களோ அவ்வளவு நாள் வரைக்கும் தான் உங்களை சுத்தி லைஃப் எனர்ஜி பொங்கும். லைஃப் எனர்ஜியோட ஆதி வேர், ஆணி வேர், ஆதி மூலம் தான் லக்ஷ்மி தன்மை. லைஃப் எனர்ஜி உங்களை சுத்தி பொங்கறதுக்கு அனுமதிச்சுட்டே இருந்தீங்கன்னா எல்லா லக்ஷ்மியும் உங்களை சுத்தி வாழும். இல்லைன்னா குபேர வேணா இருப்பான், லக்ஷ்மி இருக்க மாட்டான். குபேரனுக்கும் லக்ஷ்மிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. குபேரன்னா யாருன்னா மொத்த சொத்தையும் வச்சுட்டு இருந்து தானும் அனுபவிக்காம மத்தவங்களையும் அனுபவிக்க விடாம பண்றவன்.
பேங்க் வாட்ச்மேன், அவனுக்கும் சம்பளம் ரெண்டு ரெண்டாயிரம் தான். ஆனா வே மத்தவங்களை அனுபவிக்கவும் விட மாட்டான். குபேரன் பேங்க் வாட்ச்மேன், யக்ஷன். ஆனா லக்ஷ்மி அப்படி இல்லை, தானும் ஆனந்தமா அதை அனுபவிச்சு தன்னை சுத்தி வரவங்களுக்கும் அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பவள் லக்ஷ்மி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை உங்களை உங்ககிட்ட லக்ஷ்மி எனர்ஜி இருந்தா கொஞ்சம் பணம் இருந்தாலுமே பெரிய ஆனந்தத்தோட வாழ்ந்துட்டு இருப்பீங்க, ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பீங்க, லக்ஷ்மி கடாட்சத்தோடு வாழ்வீங்க. ஆனா குபேரனா இருந்தீங்கன்னா, யக்ஷனா இருந்தீங்கன்னா, குபேரன்னா யக்ஷர்களின் தலைவன், யக்ஷனா இருந்தீங்கன்னா எவ்வளவு கோடி சொத்து இருந்தாலும் துக்கத்துலதான் இருப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யக்ஷனுக்கு எப்பவுமே இன்கம் டாக்ஸ் ரைடு வந்துகிட்டே இருக்கும். குபேரனுக்கு எப்பவுமே சரி இன்கம் டாக்ஸ் ரைடு வந்துகிட்டே இருக்கும். ஆனா லக்ஷ்மி எதையுமே பிடிச்சு வைக்க மாட்டான், பொங்கிக்கிட்டே இருக்கும்.
नित्यं शरणं गच्छामि, ध्यानं शरणं गच्छामि, आनन्दं शरणं गच्छामि, नित्यानन्दं शरणं गच्छामि।
नित्यं शरणं गच्छामि।